First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு விஜய் வெளியில் வந்திருக்காப்புல. அதாவது எலி பொந்துலேருந்து வந்த மாதிரி. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா எலி பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிடும். அதுக்கப்புறம் மழை விட்டுருச்சுன்னா அப்படியே மெதுவாக வெளியில் வந்து எதை சாப்பிட்டு திருப்பி உள்ளே ஓடி போயிடும். ஸோ அந்த மாதிரி மழை காலத்து எலி மாதிரி பெருச்சாளி மாதிரி வெளியில் வந்து ஒரு சிறப்பு பொதுக்குழு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை இன்னைக்கு போட்டு பேசியிருக்காங்க. ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை பேசியிருக்காங்க. இதில் ஆதவ் அர்ஜுனா ஓவராக பேசி அவரை இவரை எல்லாத்தையும் பேசி நக்கீரன் கோபால் அவரை போய் உரிமையில பேசி என்னென்னமோ பண்ணியிருக்காப்புல. பண்ணி வாய்க்கு வந்ததெல்லாம் தன்னோட அரிப்பு ஆத்திரத்தை தீர்த்து கொண்டு பேசிக்காப்புல. இதில் என்ன அப்படின்னா, இவர் வந்து தலைமறைவு ஆகலையாம், வெளியெல்லாம் ஓடலையா, அவங்க பூரா இங்கே தான் இருந்தாங்களாம். அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆத்திரம் கொண்டு ஆதவ் அர்ஜுனா அதுக்கப்புறம் வந்து புஷி ஆனந்தெல்லாம் ரோட்லேயே இறக்கி விட்டுட்டு அப்படியே அப்ரப்டாக அந்த வண்டியில் எஸ்கேப் ஆனது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி அதுக்கான வீடியோ இருக்குது. ஏன்னா இவர் புஷி ஆனந்த் கெஞ்சி கூத்தாடி ஒரு வண்டியில் ஏறி வந்தது, என்னை எடுக்காதீங்க வீடியோன்ற அளவுக்கு கெஞ்சின வீடியோ சில சேனல்கள்லேயே வந்து ஆச்சு. அதோடு போன ஆள் தான் முன்ஜாமீன் முன்ஜாமீன் போட்டு முன்ஜாமீன் 2 டைம் ரிஜெக்ட் ஆகி மூணாவது டைம் முன்ஜாமீன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து புஷி ஆனந்தே வெளியில் வந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முண்டை மொழிக்கு பார்க்குறீங்க, எல்லாமே டிவியில் வருது, யூடியூப்பில் வருது, எல்லாம் வருது, வீடியோவோட வருது. இந்த ஆதவ் அர்ஜுனான்ற கேரக்டர் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, எஸ்கேப் ஆகி நேராக டெல்லி போய் டெல்லியிலேருந்து ஜார்க்கண்டில் ஒரு ஃபுட்பால் ஒரு இது மேட்ச் அதை துவக்கி வைக்கிறதுக்கு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது. அதுக்கு இப்போ ஓடி தலைமறை வாங்கிட்டு தமிழ்நாட்டில் இருந்தால் போலீஸ் பிடிச்சுன்னு சொல்லி நைட்டோட நைட்டாக அந்த லூசு மூதேவி புரட்சி இதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்தலத்தில் ஜென்சி புரட்சிக்கு வாங்கன்னு சொல்லி போட்டு 10 நிமிஷத்தில் அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடின மூதேவி தான் அது. சரியா? ஸோ எதுக்கு நம்ம மூதேவி தேவின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதில்லை ஒரு நபரை. இதெல்லாம் செஞ்சுட்டு தற்குறித்தனமாக பேசிட்டு நீ இன்னைக்கு வந்து ஒரு கூட்டத்தில் வந்து நான் இங்கே தான் இருக்கேன், எங்களை பிடிச்சி பாருன்னா நீ மெண்டலா, இல்லை உன் பக்கத்து லைனில் உட்காந்துருந்த அவங்க வந்து அரலூசா, இல்லை கேட்குறவன் வந்து கேனையனா? நீ வந்து தப்பி ஓடி தலைமுறை வாங்கிட்டு முன்ஜாமீன் வாங்கிட்டு அங்கே போய் இங்கே போய் எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து எல்லாம் கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் முன்ஜாமீன் வாங்கிட்டு இங்கே வந்து எங்களை பிடிச்சி பாருன்னு நீ லூஸா, இல்லை கேட்குறவன் லூஸா, இல்லை பக்கத்தில் உட்காந்துருக்க லூசான்ற மாதிரி இருக்கு. அதுக்கு அடுத்து இந்த தற்குறிகளுடைய மாபெரும் தலைவன் புரட்சி தலைவன் இருக்கார்ல, வீட்டுக்குள்ளே இருந்தாலே புரட்சின்ற மாதிரியான ஆள். அதாவது கொலை பண்ணிட்டு ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் கத்தி வச்சிருந்தேன் அவன் வந்து கத்தியில் விழுந்துட்டான் அப்படின்ன கதையாக இருக்குது விஜய் பேசுறது. விஜய் ஆவேசமாக பேசுகிறாராம், ஏன்னா எங்களுக்கும் திமுக தான் போட்டி அப்படின்றாப்புல. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, அதாவது வன்மத்தை கக்கியிருக்காரா மு.க. ஸ்டாலின், வன்மத்தை கக்கியிருக்காரா முதலமைச்சர் அவர்களே அப்படின்னாரு. முதல்லலாம் அங்கிள் இங்கிள்லாம் சொல்லி ஆப்படிச்சு விட்டாங்க. ஆள் ஆளுக்கு அசிங்க அசிங்கமாக பேசணுன்னா இப்போ அங்கிள்லாம் சொல்கிறது இல்லை. என்ன இது பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த பாயிண்ட் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கேட்ட இடத்த கவர்மெண்ட் கொடுக்கலையாம். இவங்க வந்து இடம் கேட்டாங்கன்னா, ஆனால் கவர்மெண்ட் என்னன்னா குறுக்கான இடத்துல இடத்த கொடுத்துருச்சான். அதே இடத்துல தான் ஏன் முத நாள் வந்து எடப்பாடி கொடுத்தாங்க? அதே இடத்துல தான் நான் அதாவது முன்னாள் முதலமைச்சராக இருந்த 10-15 வருஷம் அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த இடம் கொடுத்தாங்க? அந்த இடம் தானே கொடுத்தாங்க. நீ வேணான்னு சொல்ல வேண்டியதானே, வழக்குக்கு போக வேண்டியதானே, நெருக்கமான இடத்துல கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. நீ லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு கூட்டத்தை கூட்டி இத்தனை பேரை கொண்டுவிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு, ஏன்னா ஒரு வார்த்தை கூட என்னன்னா இவங்க எவ்வளோ பெரிய சைக்கோன்னு இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க. பெத்த தகப்பங்க, பெற்று வளர்த்த மட்டும் இல்லை, மித்த தகப்பெல்லாம் பெற்று வளர்த்து காலேஜோட விட்டுருவாங்க. படத்தில் நடிக்க வச்சு ஹீரோவாக்கி இத்தனை கோடி இன்னைக்கு சம்பாரிச்சு இன்னைக்கு ஒரு தலைவனாக வளம் வர்றதுக்கு காரணமே எஸ் ஏ சந்திரசேகர். ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகர் நல்லா ஆளா இல்லை அறிவாளியான்லாம் அடுத்த விஷயம். வளர்த்த அந்த மனுஷன் வந்து ஒரு வீடு கட்டுறாரு. ஏன்னா என்னுடைய லட்சிய வீடு, நான் ஏற்கனவே 5 வீடு இருக்குது, அது வேற விஷயம். லட்சிய வீடுன்னு கேட்டாரா, அந்த வீட்டுக்கு பெத்த தகப்பன் தாய் தகப்பனுக்காக அவர்கள் கட்டக்கூடிய வீட்டுக்கு, அவர்கள் வாழக்கூடிய வீட்டுக்கு போகாத ஒரு ஆள் இவரெல்லாம் ஒரு மனுஷன். இவரெல்லாம் வந்து கிழிச்சிருவார். இங்கே வந்து தமிழ்நாட்டில் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வந்து செஞ்சு கிழிச்சிருவார். பெத்த அப்பனே மதிக்கிறதுக்கு வழி இல்லை, பெத்த தாய் தந்தையே மதிக்கிறது கிடையாது. அவங்க கட்டின வீடு கிரக பிரவேசத்துக்கு போகல. என்ன இவரெல்லாம் ஒரு தலைவன் நினச்சிட்டு அந்த தற்குறிகள் பின்னாடி போயிட்டு விசில் அடிச்சுட்டு துண்டை சுற்றிக்கிட்டு தெரியுது. இதெல்லாம் என்ன நிலைமைக்கு ஆளாக போகுதுன்னு தெரியல. உன் வீட்டில் தகப்பனோ மகனோ வீடு கட்டினா கிரக பிரவேசத்துக்கு போவீங்களா போக மாட்டீங்களா? இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து என்ன பேசுகிறாருன்னா, இடம் ஒதுக்கி கொடுத்துட்டாங்களாம் இப்படி இங்கே குறுகலான இடத்துல. அப்புறம் நீ லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு சிரிச்சுட்டு இப்படி உட்காந்துருந்த, இப்படி உட்காந்த லூஸா நீ லூஸா இல்லை பார்க்குறவன் லூஸா இல்லை கேட்குறவன் லூஸா? லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வந்து கூட்டத்தை ஓட விட்டு பின்னாடியே சைக்கோத்தனமாக கொண்டு வந்து ஒரு இடத்துல நெருக்க விட்டு அங்கே வந்து லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ரசிச்சுக்கிட்டு அவங்க மூச்சு தண்ணி செத்து போயிட்டான். இதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை. நம்ம கூட்டம் போனோம், இந்த மாதிரி இறந்துட்டாங்க, இப்படி எனக்கே வருத்தமாக, ஒரு வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. அதுக்கு இவர் காரணமே கிடையாது. திமுக காரன் தான் கூட்டத்தை கொண்டு வந்து அடித்து கொண்டு விட்டான்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமாகவும் அறவே காட்டுத்தனமாகவும் சைக்கோத்தனமாகவும் பேசக்கூடிய ஒரு ஆள் தான் விஜய். ஸோ இந்த விஜய் பின்னாடிலாம் இவங்க போய் என்ன பண்ண போகிறான்னு தெரில. இதில் வந்து இவர் பேசுகிறாரா ஃபயரி ஸ்பீச்சா, புற மீடியாலாம் போடுறாங்க ஃபயரி ஸ்பீச், தெறிக்க விட்ட விஜய், அலற விட்ட விஜய் அப்படின்னு டைட்டிலாம். என்ன அலற விட்டா, யார் அலறுனா? நீ தான் தெரிச்சு உடனே ஆளைய காணா மாசக்கணக்க தலைமுறைவாக இருந்துட்டு நீ தான் எலி மழை விட்டு பொந்துலேருந்து வந்த மாதிரி வந்திருக்கீங்க எல்லாரும் மொத்தமாக. குஷியானதெல்லாம் ஆஃப், வாயவே திறக்க முடியல. இந்த ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய சொந்த அரிப்புக்காக, திமுக எதிர்ப்புக்காகவும் பழைய பகையை இது பண்ணிக்கிறதுக்காகவும் காசை செலவு பண்ணி விஜய்க்கு வந்து இது பண்ணிக்க. இந்த 8 கோடி கொடுத்தது யாருன்னா ஆதவ் அர்ஜுனா.
செத்தவங்களுக்கு காசு கொடுத்து ஆதவ் அர்ஜுனா கொடுத்துட்டு கட்சியையும் அந்த தலைவனையும் தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு அரை மணி நேரமாக அவர் பேசுகிறாரு. பெரிய ஒரு பேரறிஞர் அண்ணா அப்படி பெரியார் அப்படி பேசி கிழிச்சிட்டார் தத்துவங்களை. என்னத்தையே லூசுத்தனமாக ஓடி போய் ஒளிஞ்சு விட்டு டெல்லியில் போய் ஒளிஞ்சு அங்கங்கே ஓடி ஒளிஞ்சு விட்டு ஆளையே காணாம் எவனையுமே. இன்னைக்கு தான் வந்திருக்காங்க கூட்டம் கூட்டமாக. அந்த டிக்கெட்டில் மேலே உட்காந்து ஒருத்தர் காணாம். அந்த தம்பி ஒருத்தர் பட்டிமன்றத்தில் பேசுவார், அடுப்படியை விட்டு வெளியே வரல, அடுப்படிக்கு அடியில் படுத்தவர் 4 நாளாக போலீஸ் பிடிச்சிருன்னு சொல்லி வழக்கே போடல. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, உன் மேலெல்லாம் வழக்கு போடலையா, நீ எதுக்கு அடுப்படிக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கேன்னு சொல்லி வீட்டில் சொல்லி வெளியே கூட்டு வந்து அதற்கப்புறம் வந்து வெளியில் வந்த ஆட்கள் இவர்களெல்லாம் வந்து ஒரு கூட்டம் போட்டு அதுக்கு ஒரு கூட்டம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொடி பாட்டுன்னு ஒரு பாட்டு. ஏன்னா கியூபா நாட்டில் புரட்சி செய்த சேகுவாராவோ இல்லை ஃபீடல் கேஸ்ட்ரோ கூட அந்த கொடிக்கு ஒரு பாட்டு போட்டதில்லை. இவங்க கொடிக்கு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. மடிக்க மாட்டுக்கு ஒரு கையெழுத்து, மடுக்கு ஒரு கையெழுத்து மாதிரி கம்புக்கு ஒரு பாட்டு, கொடிக்கு ஒரு பாட்டுன்னு போட்டு அதை போட்டுட்டு இப்போ இந்த பிள்ளைங்க பூரா சுற்றிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன அரசியல்னு தெரில. அந்த வேலியை அத்து விட்டுருந்தா விஜயை போட்டு கடிச்சு குதறி இருக்கும் எல்லாம். அந்த மாதிரி ஆட்களாக எல்லாம் உட்காந்துருக்கு இந்த பக்கம். ஸோ இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இப்படி ஒரு கூட்டத்தை நடத்திட்டு வந்து இவங்க அரசியல் பேசுகிறாங்கன்னா போட்டி வந்து திமுகவுக்கும் இவங்களுக்கு. அப்போ மீதி கட்சிலாம் உங்களுக்கு காசு கொடுக்குற பிஜேபி கூட சொல்ல மாட்டீங்க, போட்டியில் இல்லையா அதில்? இல்லை இந்த அதிமுகன்ற ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருந்து இந்த எதிர்கட்சியாக இருக்குது, அது உங்களுக்கு போட்டி இல்லையா? அப்போ என்னன்னா வேறு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து இந்த உலகத்திலே இல்லை, இந்த தமிழகத்திலே இல்லை, இந்த உலகத்திலே இல்லை. இவர்களாக ஒரு கனவு கற்பனையில் வேறு உலகத்தில் விஜய் தான் சிஎம் சொல்லி அந்த 1 லட்சம் பேர் நினச்சிக்கிட்டு இருக்கான். 2026 திருப்பி படத்துக்கு வந்துடுவாங்க. எந்த படத்தில் நடிக்க போகிறாங்க, என்ன டைட்டிலில் நடிக்க போகிறாங்க அப்படின்றது அதுதான் இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு தற்குறித்தனமான ஒரு தலைவனோட பேச்சை விஜய் கட்சியை தவிர வேறு எதுலேயுமே கேட்க முடியாது. நீ நாளைக்கு ஆதவர்ஜுனா வச்சு கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதாவது நீங்கள் புரட்சி செய்யலாம், அப்புறம் யார் புரட்சி செய்வான்னா இந்த உலகத்தில் ஏழை எளிய மக்கள், கஷ்டப்படுறவன், சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்றவன், பணம் இல்லை, வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வேலைக்கு உரிய கூலி இல்லை அப்படின்றவன் கொதித்தெழுந்து புரட்சி பண்ணுவான். லாட்ரி சீட்டில் கோடி கோடியாக மக்கள் வரி பணத்தை சுரண்டி மக்களை உறிஞ்சி அட்டையாக உறிஞ்சி பலாயிரம் கோடியை கொள்ளையடித்து மாமூல் கொடுத்து வச்சிருக்க ஒரு நபர் அந்த காசை வாங்கிட்டு அதை வச்சு இவன் புரட்சி செஞ்சு ஆட்சிக்கு வரான். எதுக்கு மொத்தமாக கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கா, தமிழ்நாட்டை சுரண்டிட்டு போகிறதுக்கா? அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் அந்த ஆதவர்ஜுனா போன்றவர்களெல்லாம் யாரும் வந்து பெரிய இதாக கவுண்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் விஜயே ஒரு தற்கொலைத்தனமாக இருக்கும்போது மித்தவங்களை சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் நடந்திருக்கு. இத்தனை நாள் ஓடி ஒளிந்த அந்த கூட்டம் இன்றைக்கி வந்து பல்லவி பாடிட்டு போயிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். 2027 விஜய் இப்போ வந்து அடுத்த படம் ரிலீஸ் ஆயிரும். 2026 எல்லாம் விட்டு ஓடி போயிடுவாங்க. இதே ஆதவர்ஜுனா விஜயை கழுவி கழுவி ஊற்ற தான் போகிறாப்புல.
என் காசை தான் கொடுத்தேன், அதுக்கு இதுதான் கொடுத்தேன், அதான் கொடுத்தேன், அந்த விஜய் எல்லாம் வழங்க மாட்டாருன்னு தெரியும், நான் தான் அவ்வளோ தூரம் வளர்த்து விட்டேன்னு 2026 எண்டுக்குள்ளே புலம்பாமல் புலம்புறதை நீங்கள் கேட்கலாம், காது கொடுத்து கேட்கலாம். அப்போ நீங்கள் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.